அது உண்மை அறியும் குழு விசாரணை எல்லாமே முடிச்சிட்டு அவங்களுடைய அறிக்கை பொதுமக்களுடைய பார்வைக்கு நூலாக வெளியிட்டதுக்கு பிறகு நடந்த ஒரு நிகழ்வை நான் உண்மை அறியும் குழுவில் செய்தியாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னதாக ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாரு. அது உண்மைதான். ஒரு சின்ன தவறு நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீரப்பன் மனைவி முத்துலட்சுமியை சந்தித்த அவங்களுடைய உறவினர் கோட்டையூர் அம்மாசி அப்படிங்கிற ஒருத்தர் வீரப்பன் குழுவினருக்கு சாப்பாடு கொடுக்கும்போது இதையெல்லாம் சேர்த்து கொடுங்க, அவர் செத்து போயிடுவார்னு சொல்லி ஒரு உப்பு கட்டி மாதிரி இருந்த ஒரு கட்டியை அவர்கிட்ட கொடுத்து, அந்த கட்டியை வீரப்பனுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது நீ வாய்ப்பு கிடைச்சுன்னா போட்டு கொடுத்துரு, இதை சாப்பிட்டா வீரப்பன் செத்து போயிடுவான், அதுக்கு பிறகு நான் உனக்கு பணம் கோடிக்கணக்கில் பணம் தரோம் அப்படின்னு சொல்லி அதிரடிப்படை போலீஸினுடைய உளவு பிரிவினர் கொடுத்ததா ஒரு உப்பு கட்டியை அம்மாசி கொடுத்தா சொல்லிட்டு வந்து வீரப்பனுடைய மனைவி முத்துலட்சுமி அதை ஹரிபாபு கிட்ட கொடுத்ததாகவும், ஹரிபாபு அதை லேபுக்கு அனுப்பி ஆய்வு பண்ணதில் அதில் சோடியம் ஃபெரிஃபெரிக் சயனைட் கலந்துருக்கிறதாகவும் ஒரு ரிப்போர்ட் வாங்கி அந்த ரிப்போர்ட்டையும் நீதிமன்றத்தில் ஒரு ஆவணமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணார். இதை பற்றி நான் கோட்டையூர் அம்மாசியிட்டையும் விசாரித்தேன். அவர் அந்த மாதிரி எங்கிட்ட யாரும் போலீஸ்லாம் கொடுக்கல, வக்கீல் ஹரிபாபு தான் இந்த மாதிரி சொல்லி சொல்லி சொன்னார். இதை கோர்ட்டை தாக்கல் பண்ணுறதுக்கு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறதுக்கு என்னை கூட்டி போனார். நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு நான் சென்னையிலேருந்து தப்பிச்சு ஓடியான்ட்டு சொன்னார். இந்த தகவல் உண்மை அறியும் குழு அமைக்கப்பட்டதுக்கு பின்னால் நடந்த நிகழ்வு. ஆனால் இதை நான் தவறுதலாக இந்த செய்தியை உண்மை அறியும் குழு விசாரணையில் இருந்த போதே வந்ததாக ஒரு கவனக்குறைவாக எழுதியிருந்தேன். அது உண்மையில் வருத்தப்படக்கூடிய செய்தி தான். இது உண்மை அறியும் குழுவுக்கு பின்னால் நடந்தது. இவர் எப்படி இந்த நூல் அச்சடிக்கும் போது பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி நாலுலேயே வீரப்பன் குழுவினரை போலீஸ் பிடிச்சதாக உண்மை அறியும் குழு சொல்லியிருக்குன்னு ஒரு தவறான செய்தி சொல்லியிருக்காரோ, தவறான செய்தி இல்லை, அது வந்து ஒரு அச்சுப்பிழை. அது மாதிரி நானும் ஒரு இடத்துல அந்த அச்சுப்பிழையாக இந்த செய்தியை நான் சொல்லிட்டேன். உண்மை அறியும் குழு அமைக்கப்பட்டதுக்கு பின்னால் நடந்த ஒரு செய்தியை உண்மை அறியும் குழு விசாரணையில் இருக்கும்போதே நடந்ததாக சொல்லியிருந்தால் அது உண்மையிலேயே நான் வருத்தப்படுறேன். அது ரொம்ப தவறான செய்தி தான். ஆனால் அந்த செய்தியினுடைய பின்னால் நடந்தது முழுக்கவும் உண்மை. அதை நான் இப்போ சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னா, வீரப்பன் குழுவினர் போலீஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த நிகழ்வுக்கு பிறகு வீரப்பன் மனைவி முத்துலட்சுமியை கூட்டிகிட்டு போயிட்டு கொளத்தூர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறார். ஹரிபாபுனுடைய ஆலோசனையின்படி ஒரு புகார் கொடுக்கப்படுது. அந்த புகார் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி நாலு அன்னைக்கு, அதாவது நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரில் தன்னுடைய கணவர் உள்ளிட்ட நாலு பேரை தமிழ்நாடு அதிரடிப்படை போலீஸ் கமாண்டராக இருந்த விஜயகுமார் தலைமையிலான போலீஸார் சுட்டுக் கொண்டிருக்காங்க. இவங்க உண்மையிலேயே என்னுடைய கணவரை பிடிச்சு சரணடை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தும் அல்லது சரணடை வைக்கிறதுக்கு உயிரோடு பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறதுக்கு பதிலாக சுட்டு கொன்னுட்டாங்க. அதனால் இதை பற்றி கொலை வழக்கு பதிவு செஞ்சு அவங்க மேலே விசாரணை நடத்தணும்னு சொல்லி ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரை பெற்ற காவல் ஆய்வாளர் ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்குறாரு. சிஎஸ்ஆர் நம்பர் முந்நூற்றி எண்பத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி நாலு. இது அடுத்தடுத்த கட்டமாக சேலம் மாவட்ட காவல்துறைக்கு அனுப்பப்பட்டு, அங்கிருந்து தருமபுரி மாவட்ட காவல்துறைக்கு அனுப்பப்பட்டு, தருமபுரி மாவட்ட காவல்துறையிலிருந்து இந்த வீரப்பன் குழுவினர் சுட்டுக் கொல்லப்பட்டது தொடர்பான விசாரணை நடத்தக்கூடிய கோட்டாட்சியருக்கு அனுப்பப்பட்டு அந்த கோப்பில் அது சேர்க்கப்படுது. இது அப்படியே போயிடுது. இந்த புகார் மனுவையும் உண்மை அறியும் குழுவினுடைய அறிக்கையையும் தருமபுரி அரசு மருத்துவமனையில் வீரப்பன் உடலை உடற்கூறு ஆய்வு பண்ணிய மருத்துவர்கள் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டில் சில குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிற இந்த அடிப்படை எல்லாத்தையும் வச்சு என்னுடைய கணவர் கொல்லப்பட்டதற்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிற ஒரு வழக்கை ஹரிபாபு எடுத்துகிட்டு போகிறாரு. இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தவர் வழக்கறிஞர் சங்கரசுப்பு. இதற்கு எதிர்த்தரப்பில் அரசு தரப்பில் சோமயாஜி அப்படிங்கிற அட்வொகேட் ஜெனரல் வழக்கேற்று வாதாடுறாரு. இந்த வழக்கு விசாரணையுடைய முடிவில் ஹரிபாபு தரப்பில், அதாவது வீரப்பன் மனைவி முத்துலட்சுமி தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற எதுவுமே ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள், அடிப்படை முகாந்திரம் கிடையாது, வீரப்பன் சுட்டுக் கொல்லப்படவில்லை, அவர் எங்கே தான் கைது பண்ணாங்க, விஷம் வைத்து தான் பிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாமே ஒரு அங்கீகாரம் இல்லாத குழுவினுடைய அறிக்கையில் வந்திருக்கிற செய்திகள். இதை நம்ம ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி வீரப்பன் உடலை உடற்கூறு ஆய்வுக்கு உட்படுத்தின மூன்று மருத்துவர்களுமே, அதாவது doctor Prabhakaran, doctor Subramaniam, doctor Vallinayagam, மூணு பேருமே மிகச்சிறந்த மருத்துவர்கள். அவங்க பல உடற்கூறு ஆய்வுகளை நடத்துனவங்க, மிக துல்லியமான முடிவுகளை கொடுத்துருக்குறாங்க. இவங்க கொடுத்ததான் சரியாக இருக்கும், இதை கடந்து இன்னொரு குழு அதை விசாரிக்க தேவையில்லை அப்படிங்கிற இந்த செய்திகள் எல்லாமே சொல்லிட்டு, அதே போலவே நான் வீரப்பன் வாழ்ந்ததும் தொகுதி நாலில் எழுதியிருக்கிற இன்னொரு செய்தியை மறுக்கிறார். அதாவது வழக்கறிஞர் ஹரிபாபு இருபத்தி நாலு மணி நேரமும் போலீஸ் கண்காணிப்பிலேயே இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தொடர்பு செயற்பாட்டாளர். இவரை வந்து தலைமறைவு அமைப்பில் இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சந்திக்கிறதுங்கிறது வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி சந்தித்து சொல்லியிருப்பார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் செல்ஃபோன் எல்லா இடத்துலையும் பயன்பாட்டில் இருக்குது. சுந்தரமூர்த்தி இந்த உண்மை அறிவும் குழுவில் இருந்த பலரை ஃபோனில் தொடர்பு கொண்டு தான் நீங்களும் இந்த உண்மை அறிவும் குழுவுக்கு போங்கன்னு சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். நேரில் சந்தித்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் தோழர் விவேக் இன்னொரு செய்தி சொல்கிறாரு. சுந்தரமூர்த்தி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தபோது இவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று நானூறு வழக்குரைஞர்கள் கையெழுத்து போட்டு உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சதா. அதாவது இவர் சிறைக்கு போகிற காலத்துக்கு முன்பிருந்தே தமிழ்நாட்டில் இருக்கிற பல வழக்கறிஞர்களோடு நேரில் தொடர்பில் இருந்திருந்தால் மட்டும்தான் இவர் சிறைக்கு போனதுக்கு பிறகு ஒரு நானூறு வழக்குரைஞர்கள் இவருக்கு கையெழுத்து போட்டு இவரை விடுதலை செய்யணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்க முடியும். முன்ன பின்ன அறிமுகமே இல்லாமல் ஜெயிலில் போயிருக்கிற ஒருத்தனை உடனே விடுதலை செய்ய சொல்லி எந்த வக்கீலும் நானூறு பேர்லாம் கையெழுத்து போட்டு அனுப்புறதுக்கு வாய்ப்பில்லை. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு முழுவதும் நானூறு பேர் வக்கீலோட தொடர்பு வச்சிருந்த சுந்தரமூர்த்தி ஹரிபாபுவோடு ஏன் தொடர்பு வச்சிருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் இந்த இடத்துல எழுப்ப வேண்டியதாக இருக்குது. இது இந்த நூலை படிக்கிற எல்லாருக்கும் வரக்கூடிய இயல்பான ஒன்று. அதே மாதிரி வழக்கறிஞர் ஹரிபாபு ரெண்டாயிரமாவது ஆண்டில் ராஜ்குமார் கடத்தப்பட்டிருந்த அந்த காலகட்டத்தில் வீரப்பனை சந்தித்தாகவும், வீரப்பன் அப்போவே மாவோயிஸ்ட் அமைப்போடு தொடர்பு எடுக்க முயற்சி பண்ணார் அப்படிங்கிறத நான் அந்த நூலில் சொல்லியிருப்பேன். இதற்கு வீரப்பனுடைய அண்ணன் மகன் மாதையனுடைய பையன் மணி தான் காரணமாக இருந்தார். இந்த மணியும் வக்கீலுக்கு படிச்சுட்டு சென்னையில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவர். அவரும் ஹரிபாபுவும் சேலம் சென்ட்ரல் சட்டக்கல்லூரியில் ஒன்றா படித்தவங்க, அதாவது ஒரு வருஷம் முன்ன பின்ன ரெண்டு பேரும் படித்தவங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இந்த செய்தி எல்லாமே ஹரிபாபு தான் என்கிட்ட சொன்னார். எங்கிட்ட சொன்னது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவருடைய நண்பர்கள் பலரிடமும் சொல்லியிருக்காங்க. சேலத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்கள் பலரிடமும் நான் வீரப்பனை சந்திச்சது, வீரப்பன் என்னோடு மாவோயிஸ்ட் அமைப்போடு தொடர்பு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். நான் அப்போ மாநில பொறுப்பில் இருந்த ரவீந்திரன் அந்த செய்தியை சொன்னேன். அதுக்கடையில் ரவீந்திரன் சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டார். அதுக்கு பிறகு வீரப்பனுடைய அண்ணன் மகன் மாதையனும் இறந்துட்டார். அந்த தொடர்பு எடுக்க வாய்ப்பெல்லாம் போயிடுது அப்படிங்கிறத பலர்கிட்ட சொல்லியிருக்காரு. வீரப்பன் கொடுத்த ரூபாய் நோட்டுகளில் ஐநூறுரூவா நோட்டு நான் இன்னொன்று பயன்படுத்தாமல் செலவு பண்ணாமல் வச்சுருக்கிறேன்னு ஹரிபாபு சொல்லியிருக்காரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதில் போய் நான் ஒன்றும் பொய் சொல்ல வேண்டியதில்லை. இந்த செய்தியை ஹரிபாபு மறுத்திருக்கிறார் அப்படின்னு விவேக் இதில் சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக நான் தும்கல் காட்டு பகுதியில் தமிழ்நாடு காவல்துறையில் இருந்த உளவு பிரிவு காவலர் பாண்டிக்கண்ணன் ஸ்டன் கிரானைட் அப்படிங்கிற ஒரு கையெறி குண்டை வெடிக்க வச்சு தான் வீரப்பன் குழுவினரை மூர்ச்சியடைய செய்ய வச்சு பிடிச்சார் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். அதை பற்றி பல செய்திகளை விவேக் இந்த நூலில் சொல்லியிருக்காரு. அந்த ஸ்டன் கிரானைட் குண்டுகளை பற்றி பல தரவுகளை சொல்லக்கூடிய தோழர் விவேக் ஒன்று சொல்கிறாரு. இந்த குண்டு வெடித்த மூணு அல்லது நாலு வினாடி நேரத்துக்குள்ளே அதில் இருக்கிறவங்கள மயக்கமடைய செய்யும். அந்த மயக்கம் கூட குறுகிய தூரம் தான், ஒரு ஏழு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் மயக்கமடைய வைக்கும். அதுக்கு மேலே மயக்கமடைய வச்சுருக்காது. இதை பற்றி sivasubramaniam பல பொய்களை சொல்லியிருக்காரு. இன்னொன்று, அந்த குண்டு வெடிக்கும்போது நெருப்பு ஜுவாலை பரவும், அது பக்கத்தில் இருக்கிறவங்கள காயமடைய செய்யும். தும்கல் அப்படிங்கிற காட்டுப்பகுதியில் ஒரு குடிசைக்குள்ளே அந்த குண்டு வெடிப்பு நடந்திருந்ததுன்னா அந்த குடிசை தீப்பிடித்து எரிந்திருக்கும், அங்கே யாரும் உயிரோடு இருந்திருக்க முடியாது. ரெண்டாவது, குளோரோஃபார்ம் அப்படிங்கிற தனிமத்தை வெடிகுண்டில் அந்த கையெறி குண்டில் பயன்படுத்துறது கிடையாது. அந்த தனிமம் ஆளை மயங்க செய்யும் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம்லாம் கிடையாது. அது ஆளை கொல்லுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. பல இடங்களில் குளோரோஃபார்ம் பயன்படுத்தும் போது அவங்க இறந்து போனதுக்கு காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான பல தரவுகளை எல்லாம் சொல்கிறாரு. அதாவது ஒரு ஸ்டன் கிரானைட் வகையில் எம் எயிட்டி ஃபோர் அப்படிங்கிற ஒரு மாடல், அதிலிருந்து தரவுகளை மட்டும்தான் இவர் அந்த நூலில் சொல்லியிருக்காரு. அது தவிர கிட்டத்தட்ட ஒரு முப்பது வகையான ஸ்டன் கிரானைட் அப்படிங்கிற குண்டுகள் இருக்குது. அந்த குண்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறு வகை குண்டுகள் வெவ்வேறு வகையில் செய்யப்பட்டது. அதில் ஒரு சிலது வெறும் பேப்பர் பால் இருந்திருக்கு, அதாவது பேப்பர் உருட்டி கெட்டியாக வைக்கப்பட்டிருக்கிற குண்டுகள் இருக்குது. இந்த குண்டுகள் உடம்புல பட்டு உடலை பிஞ்சு போன மாதிரி ஒரு அதிர்வை ஏற்படுத்தும், ஆனால் காயம் ஏற்பட்டிருக்காது. ஆனால் அந்த வேகம் மட்டும் அப்படி அடிச்சிருக்கு. அதுவும் அந்த குண்டு வெடித்து நெருப்பாக போய் அடிக்கும்போது உடம்புல காயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பேப்பர் பால் போட்டு பயன்படுத்தக்கூடிய குண்டு இருக்குது. பிளாஸ்டிக் ஸ்டன் கிரானைட் இருக்குது, அலுமினியம் பாடியில் இருக்கிற ஸ்டன் கிரானைட் இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொன்றும் வெவ்வேறு வகையாக இருக்குது. இது ஒவ்வொரு நாட்டு போலீஸாரும் இந்த குண்டுகளை எப்படி பயன்படுத்துகிறாங்கிற விவரமும் இருக்குது. குறிப்பாக எம் செவன் ஏ த்ரீ அப்படிங்கிற ரெண்டு கிரானைட் அமெரிக்க இராணுவத்தில் பயன்படுத்துகிறாங்க. அது இல்லாமல் செவன் டூ நைன் ஜீரோ அப்படிங்கிற ஒரு கிரானைட் இருக்குது. அது ஸ்ட்ரிங் பால் அப்படிங்கிற ஒரு கிரானைட் இருக்குது. பேப்பர் ஸ்ப்ரே அப்படின்னு ஒன்று இருக்குது. குளோபல் வார்னு ஒன்று இருக்குது. பிளாஸ்டிக் பாக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. கண்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒமேகான்னு ஒன்று இருக்குது. குயின்ஸ்லாண்ட் போலீஸ் பயன்படுத்தக்கூடியது ஒன்று இருக்குது. ஆட்டோ டெஸ்க் ஒன்று இருக்குது. அதிர்வை காட்டக்கூடியதாக பிளாஸ்ட் பங்க் அப்படிங்கிற ஒரு மாடல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஸ்மோக் பங்க் அப்படிங்கிற ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து புகையின் மூலமாக மூச்சு அடைய செய்கிறது. இப்படி பல்வேறு விதமான ஸ்டன் கிரனைட் இருக்குது. இதில் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வகை எனக்கு தெரிஞ்ச அளவில் இணையத்தில் இருக்குது. அது தவிரவும் பல இருந்திருக்கு. ஆனால் அதை பற்றியெல்லாம் இவர் ஆய்வு பண்ணாமல், அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்காமல் எம் எயிட் ஃபோர் அப்படிங்கிற ஒரே ஒரு குண்டை பற்றி மட்டும் இருக்க இருக்கிற விளக்கத்தை சொல்லிவிட்டு இந்த மாதிரி குண்டு வெடிக்க வச்சு வீரப்பன் குழுவினரை பிடிக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. நாங்கள் சொன்ன உண்மை அறியும் குழு கூற்றுப்படி வீரப்பனுடைய உறவினர் வீட்டு பெண் ஒருத்தர் மோரில் மயக்க மருந்தை கலந்து கொடுத்து அதில் மயங்கி கிடந்த வீரப்பனை பிடிச்சிட்டு வந்து போலீஸ் சித்திரவதை செஞ்சுருக்காங்கிறதா உண்மை அப்படிங்கிறதுல மீண்டும் நிற்கிறாரு. அதே நேரத்தில் அந்த உண்மை அறியும் குழுவில் அமைக்கப்பட்ட பதினெட்டு பேரும் போய் விசாரித்த வீரப்பனுக்கு மயக்க மருந்தை கலந்து மோரில் கொடுத்த அந்த உறவினர் யார் அப்படிங்கிறதையும் சொல்ல, அவர் என்ன வகை உறவுங்கிறதும் சொல்ல, அவர் செங்கப்பாடியில் எந்த ஊரில் இருக்கிறாங்கிறதையும் சொல்லலை. இதையெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து முழுக்க முழுக்க பொய்யான ஒரு செய்தியை உண்மை அறியும் குழு ஆதாரமாக கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காங்கங்கிற குற்றச்சாட்டு சொன்னோம். இப்போவும் அவர் அதுக்கு மறுப்பு எதுவும் சொல்லலை. அதாவது ஒரு உண்மை அறியும் குழு யாரை சந்திக்குதுன்னா அந்த சந்திக்கப்பட்ட நபருடைய பேர், வயது, அவருடைய மறைமுக அடையாளங்கள் அல்லது அவருடைய வாக்குமூலங்கள், அவருடைய புகைப்படங்கள் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அது எதுவுமே இல்லாமல் அவருடைய உறவினர் இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, மூணாவது ஆள் சொன்னாங்க, நாலாவது ஆள் சொன்னாங்கன்ட்டு சம்பந்த சம்பந்தம் இல்லாமல் ஆளை அடையாளம் காட்டாமலே இவங்க சொல்கிறது தான் நம்ப முடியாததாக இருக்குது. அந்த மாதிரி தான் உண்மை அறியும் குழு ஒரு பொய்யான கதையை கட்டிச்சு அப்படின்னு சொன்னேன். அந்த கதையிலிருந்து இன்று வரை விவேக் மாறாமல் அதே கதையை தான் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி நான் குற்றம் சாட்டி இருக்கிற, அதாவது வீரப்பன் குழுவினரை அதிரடிப்படை போலீசார் பிடிப்பதற்கு உதவியாக இருந்தது சுந்தரமூர்த்தி என்கின்ற எஸ்எம் அப்படிங்கிறவர் தான் அப்படின்னு நான் குற்றம் சாட்டியிருக்கிற இந்த சுந்தரமூர்த்தி தியாகி. இவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை உயிரையே அர்ப்பணிச்சுட்டு பதினைந்து ஆண்டுகள் தலைமறைவாக இருந்தவர். அதுக்கு பிறகு போலீஸ் கையில் சிக்கி பத்தாண்டுகளுக்கு மேலே சிறையிலிருந்து ஐந்து ஆயுள் தண்டனை வழக்குகளை பெற்று போராடி அதையெல்லாம் உடைச்சிட்டு வெளியில் வந்தவர். இவர் வந்து அப்பழுக்கற்றவர், இவர் வந்து துரோகின்னு sivasubramaniam காட்டிட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் பதினைந்து ஆண்டுகள் எதற்காக தலைமறைவாக இருந்தார் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்காக இவர் என்ன சாதனையை செய்திருந்திருக்கார், மக்களுக்கு என்ன நன்மை செய்திருந்திருக்கார், அதனால் இவர் தலைமறைவாக இருந்தார், இவர் மேலே என்ன குற்றம் இருந்தது, இவர் சிறையில் ஐந்து ஆயுள் தண்டனைகளை எதனால் பெற்றார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, தருமபுரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரயில் பாதையில் குண்டு வச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அந்த குண்டு வெடித்து ரயில் பாதை சேதமடைஞ்சிருக்கு. ஆனால் ரயில் வராதனால அது விபத்துலேருந்து தப்பிச்சிட்டுது. அந்த வழக்கில் இவருக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. அந்த வழக்கில் தான் இவர் தேடப்படும் குற்றவாளியாக இருந்திருக்காரு. ரயில் ரோட்டில் குண்டு வச்சு ரயிலை கவிழ்த்து பொதுமக்களை கொல்கின்றவரை எப்படி நம்ம போராளின்னு ஏற்றுக்க முடியும்? இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு இடத்துல பட்டாசையோ அல்லது வெடிமருந்தையோ குண்டுன்னு சொல்லி வச்சுட்டு வெடிக்க வச்சு ஒரு விபத்தை ஏற்படுத்தி அல்லது காவல்துறையில் ஒரு வழக்கை இவங்களாக வாங்கிட்டு அந்த வழக்கில் இருந்து தப்பிக்கிறதுக்காக காலம் முழுக்க கொஞ்சம் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருந்துட்டு பதினைந்து ஆண்டுகள் தலைமறைவாக இருந்தவர், நாங்கள் ஒரு போராளி அப்படின்னு சுய தம்பட்டம் அடிச்சுக்கிறவனா தான் இந்த அமைப்பை சேர்ந்தவங்க இருக்காங்க. அதே மாதிரி தான் சுந்தரமூர்த்தியும் தன்னை ஒரு போராளியாக காட்டிகிட்டு இருக்காரு. இதில் இன்னொரு சிக்கலுக்குள்ளான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நூலை விவேக் தான் எழுதியிருக்காரு. விவேக் சார்ந்திருக்கிற கட்சியோ மாவோயிஸ்ட் கட்சியோ அல்லது மாவோயிஸ்ட் இயக்கமோ அல்லது மக்கள் யுத்த குழுன்னு சொல்லக்கூடிய அந்த குழுவோ, இவங்க பல்வேறு தளங்களில் இயங்கிட்டு இருக்காங்க. அந்த தளத்தை சார்ந்த யாருடைய கட்சியும் இந்த நூலை அடிக்கலை. இது விவேக் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. நாளைக்கு இதில் ஏதாவது சிக்கல் வந்ததுன்னா இது விவேக்கினுடைய தனிப்பட்ட நூல், அவருடைய தனிப்பட்ட கருத்து, இதுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு கட்சியினுடைய தலைமை சொல்லிடும். இப்படி தான் இந்த கட்சியும் இந்த அமைப்பும் எந்த அமைப்பில் எந்த அடிப்படையில் செயல்படுதுன்னு செயல்படாமல் தான் செயல்பட்டுட்டு இருக்குது. இதன் சார்பாக தான் இந்த மறுப்பு நூல் வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலில் இன்னும் ஒரு செய்தி சொல்கிறாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, சுந்தரமூர்த்தி நூறு கிலோ எடை இருந்தார். அவர் அந்த காலகட்டத்தில் காட்டுக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டார். இன்னும் தலைமறைவாக நீண்ட நாள் தொடர்ந்து போலீஸ் தேடிக்கிட்டு இருந்ததில்லை. காட்டு வாழ்க்கையில், அதாவது தலைமறைவு வாழ்க்கையில் வெறுப்புற்று வெளியில் வர்ற மனநிலையில் இருந்தார் அப்படின்னு ஒரு செய்தியை நான் சொல்லியிருப்பேன். அது முழுக்க முழுக்க தப்பு. அவர் நல்ல ஆரோக்கியத்தாக இருந்தார். அது பதினஞ்சு வருஷமாக தலைமறைவாக கள பணியாற்றிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து எப்படி உடல்நலம் இல்லாதவர் அப்படின்னு சொல்ல முடியும்? அவர் உடல் எடையெல்லாம் அவ்வளோ ஒன்றும் பெருசாக கிடையாது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருந்தாங்க. அதே நூலில் விவேக் மீண்டும் என்ன சொல்றாருன்னா, சிறைக்கு வந்த உடனே உடல்நல குறைபாடு ஏற்பட்டு இவருக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணிச்சு, சென்னை அரசு மருத்துவமனையில் தான் அவர் சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இதே நேரத்தில் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருப்பேன். ஒரு நாளைக்கு பத்து பாக்கெட் சிகரெட் குடிக்கக்கூடியவர் சுந்தரமூர்த்தி அந்த காலகட்டங்கள், இப்போ இருக்கா இல்லையே தெரியல. அதனால் அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு காட்டுக்குள்ளே நடக்கக்கூட முடியாமல் இருந்தார்னு நான் சொல்லியிருந்தேன். அதை ஒரு இடத்துல மறுத்தாலும் இன்னொரு இடத்துல அவருக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணி ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாருங்கிறதையும் இவர் சொல்கிறாரு. இவருடைய ஒரு பக்கம் தன்னுடைய மறுப்பை காட்டிட்டு மறுபக்கம் அந்த மறுப்புக்கான ஆதாரத்தை சுந்தரமூர்த்தி பற்றிய செய்திகள் அனைத்திலுமே விவேக் வச்சிருக்காரு அப்படிங்கிறதும் இந்த நூல்லையே இருக்குது. அது இன்னொரு இடத்துல தோழர் விவேக் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் இறுதியில் சுந்தரமூர்த்தி வெளியில் வர்றாரு. அதே ஆண்டு ஏப்ரல் மாதம் sivasubramaniam இந்த நூலை வெளியிட்டிருக்காரு. ஆனால் தோழர் சுந்தரமூர்த்தி கிட்ட இதை பற்றி அவர் சந்தித்து பேசவே இல்லை. அதற்கு பிறகும் பல முறை அவர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தும் sivasubramaniam அவர் யாரையும் சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறாரு. நான் எழுதி வெளியிட்டது ஏப்ரல் மாதம், அவர் பெயிலில் வந்தது அந்த ஆண்டினுடைய கடைசி, அதாவது ஒரு ஏழு மாதங்களுக்கு பிறகு. அதற்கு பிறகு இவரை நான் சந்திக்கணுங்கிறது என்ன அவசியம்? ஏற்கனவே நூலில் இவர் மேலான குற்றச்சாட்டுக்கள் இவர் என்ன மாதிரி செஞ்சாருங்கிறத எழுதி வெளியிட்டுட்டேன். அதற்கு பிறகு நான் இவரை ஏன் சந்திக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதை இவர் திசை திருப்பும் வகையில் எழுதுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் இறுதியில் சுந்தரமூர்த்தி வெளியில் வந்துடுறாரு. அந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தான் புத்தகம் வெளியிட்டிருக்காரு. இவர் ஏன் சந்திக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டு ஏற்புடையதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டினுடைய ஜனவரியில் இவர் வெளியில் வந்திருந்து நான் ஏப்ரலில் புத்தகத்தை வெளியிட்டிருந்தால் இவரை சந்திச்சிருக்கலாம். நான் புத்தகம் வெளியிட்டதுக்கு பிறகு தான் இவர் வெளியில் வர்றாரு. புத்தகம் வெளியிடுறதுக்கு முன்பாகவே இவருடைய தொடர்பாளர்கள் மூலமாக இவருடைய கருத்துக்களை கேட்டேன். அதை விடவும் முக்கியமானது, இவர் காட்டுக்குள்ளே போனார், வீரப்பனை சந்தித்தார், ரெண்டு முறை சந்திச்சிருக்காரு. அதற்கு பிறகும் பல சந்திப்புகள் நடந்திருக்கிறது எல்லாமே விவேக் சொல்கிறாரு, அவரே ஒத்துக்கிறாரு. அதற்கு பிறகு இதை பற்றி நான் போய் வெளிப்படையாக மீண்டும் அவர்கிட்ட பேசணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் அதை நான் பேச வேண்டிய தேவையில்லை, அதனால் நான் விட்டுட்டேன். புத்தகம் வெளிவந்து அது விற்பனை போயிட்டுருக்குது. மீண்டும் அவரை சந்தித்து அவருக்கு மறுப்பு சொல்லவோ அல்லது கேட்டு வெளியிட வேண்டிய அவசியமோ இல்லை அப்படிங்கிறனால நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ஒருவேளை சுந்தரமூர்த்தி நான் சந்திக்கலை, இந்த சந்திப்பு நடந்தது போய் எனக்கும் இதுக்கு தொடர்பு இல்லை அப்படிங்கிறது எழுத்துப்பூர்வமாக கொடுத்தாருன்னா அதை நான் வெளியிட தயாராக இருக்கேன். அதே மாதிரி விவேக்கும் கூட அவர் சொன்ன செய்திகளை நான் நூலில் போட்டும் மூன்று ஆண்டுகளுக்கு மேலே ஆகிட்டுது. இது வரைக்கும் அவர் இது பற்றி எந்த விதமான மறுப்பும் சொல்லலை. இப்போ தான் இந்த நூலை வெளியிட்டிருக்காரு. இதன் மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு நான் பதில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். மீண்டும் எங்களுடைய சந்திப்பு எப்படி நடந்தது, இப்படியெல்லாம் நடக்கலை, sivasubramaniam சொல்கிறது போய் நாங்கள் இப்படியெல்லாம் போய் வீரப்பனை பார்த்தோம், எங்களுக்கு யார் யாரெல்லாம் உதவியாக இருந்தாங்க அப்படிங்கிறத சொன்னாங்கன்னா அதையும் நான் இந்த யூடியூப்லேயே வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு ஒட்டு மொத்தமாக எல்லாருடைய காதிலும் பூ சுற்றுற மாதிரி ஒரு மறுப்பு புத்தகத்தை வெளியிட வேண்டாம். இந்த புத்தகத்தில் இன்னொரு ஒரு செய்தி இருக்குது, அதையும் சொல்கிறேன். தோழர் முகில் அப்படிங்கிற ஒருத்தர் என்னை பற்றி கடுமையான சில குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கார் அப்படிங்கிறத இந்த நூலில் பதிவு பண்ணியிருக்காங்க. இதன் மூலமே தெரியும் இவர் யாருக்கு பின்னால் இருந்து அந்த நூல் எழுதுறார் அப்படிங்கிறது. ஒன்றும் இல்லை, தோழர் முகில் அப்படிங்கிற அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன பார்த்தீங்கன்னா, கர்நாடக காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் நான் இருக்கும்போது நான் கொடுத்ததாக சொல்லக்கூடிய வாக்குமூலங்களில் வீரப்பன் தொடர்பான பல செய்திகளை நானும் கொளத்தூர் மணியண்ணனும் காட்டுக்குள்ளே எப்படியெல்லாம் போனோம், எப்படியெல்லாம் வந்தோம், எப்படியெல்லாம் வீரப்பனுக்கு வெடிமருந்து கொடுத்தோம் அப்படிங்கிறத பற்றி நான் சொன்னதாக அவங்க எழுதியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் சொல்லியிருப்பார். இந்த குற்றச்சாட்டு உண்மையானது தான். ஏன்னா அந்த மாதிரி தான் நான் கொடுத்ததா சொன்ன அந்த வாக்குமூலத்தில் எழுதியிருக்கு. அது இந்த குஸ்காவுக்கும் தெரியும். அடுத்த கட்டமாக அந்த குஸ்காலாம் கூட சொன்னால் ஒரு அரை வேக்காட்டு போராளின்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் முழுக்க முழுக்க பண்பட்ட பயிற்சியுடைய போராளிகள். யார்? சுந்தரமூர்த்தி, விவேக் எல்லாமே இவங்க தான் இந்திய நாட்டினுடைய அடுத்த படைத்தலைவர்கள் ஒருத்தராகவும் அரசியல் ஆளுமை மிக்க தலைவர்களாகவும் வந்து நாட்டை ஆட்சி செய்ய போகிறவங்க. இவங்களுக்கு பக்குவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் உண்மையிலேயே பக்குவமானவங்க. இவங்களுடைய வாக்குமூலம் என்று போலீஸார் எழுதியிருக்கின்ற வாக்குமூலத்திலும் அப்படிப்பட்ட பொய்யத்தான் எழுதியிருப்பாங்க. இவங்க சொல்லாத பல செய்திகளைத்தான் சொன்னதாக எழுதியிருப்பாங்க. அப்படி எழுதப்பட்டது தான் நான் கொடுத்ததாக சொல்லக்கூடிய வாக்குமூலமும். இதை பற்றி ஒரு புரிதல் கூட இல்லாத இவங்கெல்லாம் எப்படி ஒரு போராளி அமைப்பு, இந்த புரிதல் கூட இல்லாமல் இவங்கெல்லாம் எப்படி இந்த நாட்டை மீட்டெடுத்து மக்களாட்சியை நடைமுறைப்படுத்தும்னு சொல்லி போராடுறாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. உள்ளபடியே காவல்துறை சார்ந்திருக்கிற பலரும் இந்த அமைப்பை சேர்ந்திருக்கிற பலருமே ஒன்று சொல்லுவாங்க, இந்த போராளிகள் எல்லாமே மனநோயாளிகள், இவங்களை சுற்றி தினமும் நாலு போலீஸார் வந்து போகிறாங்க, கண்காணிக்கிறாங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொரு நாளும் கண்காணிக்கப்படுது, அவங்களுடைய ஃபோன் டேப் ஒட்டு கேட்கப்படுது, இவங்களுடைய ஃபோன் டேப் எல்லாமே ரா கேட்குது, இவங்களுடைய ஃபோன் டேப்புகள் எல்லாமே கியூ பிரான்ச் போலீஸார் பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிற மனநிலையிலேயே இவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. யாரையுமே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு மனச்சிதைவுக்குள்ளாயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட தோழர் விவேக் எழுதியிருக்கிற அந்த நூலை படிக்கும்போது நமக்கு அதுதான் தெரியுது. இதே நேரத்தில் இன்னொரு செய்தியும் சொல்லணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் வாழ்ந்த போராளி அமைப்பை சேர்ந்தவர்கள், அதாவது இந்த நக்சல் அமைப்பை சேர்ந்தவர்கள்னால் அந்த காலத்தில் இருக்கிற மக்களுடைய வீடுகளுக்கு போகும்போது அவங்களுடைய வீடுகளில் இருக்கிற பழைய சோத்தை வாங்கி சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் எல்லா வீட்லேயுமே ஒரு வேளை தான் சோறு செய்வாங்க, மறு வேளைக்கு அது பழைய சோறாக இருக்கும். அந்த மாதிரி பழைய சோறு தான் கிடக்கு, அதை தான் வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த அமைப்பை சேர்ந்த போராளிகள் போகும்போதும் பல வீடுகளுக்கு போகும்போது பழைய சோறு இருக்கான்னு கேட்குறாங்க. ஆனால் பழைய சோறுங்கிறது இப்போ எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்துலையுமே இட்லி தோசை அப்படிங்கிற மாதிரி அந்த சிற்றுண்டி வகைகளுக்கு மாறிட்டாங்க. இப்படி சமீபத்தில் ஒரு ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு வீட்டுக்கு இந்த சுந்தரமூர்த்தி வகைராவை சேர்ந்த, அதாவது சுந்தரமூர்த்தி விவேக் வகைராவை சேர்ந்த ஒரு தோழர் போயிருக்காரு. போன தோழருக்கு அந்த வீட்டிலேருந்து ஒரு வயசானம்மா, வெளியூர்லாம் தொடர்ந்து சுற்றிட்டு வர தம்பி தானே, இவனுக்கு இட்லி இன்றைக்கி சுட்டு போடுவோம் அப்படின்ட்டு ஒரு நாள் இரவு இட்லி சுட்டு சட்னி போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த தோழர் அந்த இட்லியை தட்டில் வாங்கினதுக்கு பிறகு சொன்னாராம், இது பணக்காரர்கள் சாப்பிடக்கூடிய உணவு, ஏழைகள் சாப்பிடக்கூடிய உணவுங்கிறது பழைய சோறு தான், அதை சாப்பிடணும் தான் நமக்கு கட்சி சொல்லியிருக்கு, நாங்கள் பழசு தான் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு இருக்காரு. பழைய சோறுலாம் இப்போ பத்து வருஷம் நம்ம வீட்டில் வைக்கிறதில்ல சாமி, எந்தெந்த நேரம் வேணாலும் அப்பப்போ நம்ம சூடாக செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம், இதுதான் வழக்கம். ராத்திரிக்கு பெரும்பாலும் நாங்கள் இட்லி தான் சுடுவோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இல்லை, இட்லி சாப்பிட்றது இயக்கத்தினுடைய கொள்கைக்கு முரணானது, மாவோ சித்தாந்தத்துக்கு எதிரானது, லெனினுடைய கோட்பாடுகளுக்கு எதிரானது, நான் பழைய சோறு தான் வேணும் அப்படின்னாரா. பழைய சோறு இல்லைன்னதுக்கு பிறகு உடனே அந்த இட்லிக்குள்ளே ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி கஞ்சியாக மாற்றி குடித்தாராம். இப்படிப்பட்ட போராளிகள் தான் இன்றைக்கி நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சுந்தரமூர்த்தி, இந்த விவேக், இந்த நூலை எழுதியிருக்கிற விவேக் எல்லாருமே இட்லியை கரைச்சி கஞ்சியாக குடிக்கிற போராளிகள் தானே தவிர இவங்களுக்கும் புரட்சிக்கும் இவங்களுக்கும் பகுத்தறிவுக்கும் இவங்களுக்கும் சமூகத்துக்கும் எந்த தொடர்புமே இல்லாத ஒரு குறுங்குழுவாக மாறி போயிருக்காங்க. இந்த குறுங்குழு தான் வீரப்பன் கொல்லப்பட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வீரப்பனை காட்டி கொடுத்தவர்களே நாங்கள் அதுக்கு சம்மந்தப்படலை, எங்களுக்கு அது தொடர்பு இல்லைன்னு ஒரு நூலை எழுதியிருக்காங்க. இப்படி பல குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு போயிட்டு இருக்கிற தோழர் விவேக் இன்னொரு குற்றச்சாட்டு சொல்கிறாரு. ரெண்டாயிரம் ஆவது ஆண்டினுடைய துவக்கத்தில் கர்நாடக அதிரடிப்படை போலீஸார், தமிழ்நாடு அதிரடிப்படை போலீஸார் என்னை பிடிச்சிட்டு போய் என் மேலே எட்டு பொய் வழக்குகளை போட்டாங்க. இதன் தொடர்ச்சியாக அவங்களுடைய மூளைச்சலவைக்கு உள்ளானா பின்னாளில் போலீஸினுடைய கையாளாக மாறிட்டேன். நம்ம ஏற்கனவே குஸ்கா போராளி ஒருத்தர் சொல்லியிருப்பார், வீரப்பனை காட்டி கொடுத்ததில் எனக்கும் முக்கிய பங்கு இருக்குது அப்படின்ட்டு. அந்த அடிப்படையில் நான் தான் வீரப்பனை காட்டி கொடுக்கறதுல முக்கிய பங்கு இருந்தேன் அப்படிங்கிற அந்த கூற்றை மறுக்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டோட குஸ்காவினுடைய மேற்கோள்களை எல்லாம் உதாரணமாக காட்டி நான் இந்த கட்டத்தில் தான் அதிரடிப்படை போலீஸினுடைய உளவாளியாக மாறிட்டேன். அவங்க போடுற எலும்பு துண்டுக்கும் எச்சில் காசுக்கும் ஆசைப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் ஜனநாயக சக்தியான மாவோயிஸ்ட் கட்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கிற தருமபுரி ராமையம்பட்டி சுந்தரமூர்த்தி பற்றி அவதூறாக எழுதியிருக்கிறேன் அப்படின்னு ஒரு மறுப்பை வெளியிட்டிருக்காரு. கியூ பிரான்ச் போலீஸாருக்கு நான் கையாளாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான காரணம் அவர் சொல்கிற இன்னொரு முக்கியமான உதாரணம் என்ன பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பொறுப்பாளர் ராஜலிங்கம் வீட்டுக்கு விவேக் அடிக்கடி வருவார் அப்படின்னு எனக்கு கியூ பிரான்ச் காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்போ இதே மாதிரி தான் எல்லா செய்திகளையுமே கியூ பிரான்ச் போலீஸார் சொன்னதனுடைய அடிப்படை தான் இந்த நூல் எழுதியிருக்காங்கிறதுக்கு ஒரு மேற்கோளாக காட்டியிருக்காரு. உங்களை போகிற புரட்சி பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்களுக்கு வேண்டுமானால் கியூ பிரான்ச் போலீஸார் எதிரியாகவும் துரோகியாகவும், அதிரடிப்படை போலீஸார் எதிரியாகவும் துரோகியாகவும் தெரியலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பத்திரிகையாளர். அயோக்கியத்தனம், முள்ளமாரித்தனம், கேப் மாதிரித்தனம், பொய் பேசுகிறது, புரட்டு பேசுகிறது, காட்டி கொடுக்கறது, இந்த எல்லா புத்தியும் போலீஸ்லையும் இருக்குது. உங்களை போன்று இருக்கிற புரட்சிகர லட்சியவாதிகள்கிட்ட இருக்குது. இதில் மனிதர்களில் யாரும் வேறுபாடு இல்லை. அதே மாதிரி உயர்ந்த நல்ல நோக்கத்துக்காக வாழக்கூடிய போராளிகளும் இருக்காங்க, புரட்சியாளர்களும் இருக்காங்க, காவல்துறை அதிகாரிகளும் இருக்காங்க. எது சரி எது தவறு அப்படிங்கிறத மக்கள் முடிவு பண்ணிட்டோம். ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறதை பற்றி சொல்கிறது தான் ஒரு பத்திரிகையாளர் தான் என்னுடைய வேலை. அந்த வேலையை இன்றைக்கு வரைக்கும் நான் சரியாக பண்ணிகிட்ருக்கேன், நாளைக்கும் சரியாக தான் பண்ணுவேன். உங்களுடைய அரிப்புக்கு தக்கபடி சொரிஞ்சு விடக்கூடிய ஆள் நான் இல்லை. வீரப்பன் தப்பு செஞ்சாலும் அது தப்பு தான், காவல்துறை தப்பு செஞ்சிருந்தாலும் தப்பு தான், நீங்கள் செஞ்சிருந்தாலும் அது தப்பு தான். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வீரப்பன் அவர்களை காட்டி கொடுத்ததில் மாவோயிஸ்ட் அமைப்பினருக்கு பெரும் பங்கு இருக்குது. குறிப்பாக சுந்தரமூர்த்திக்கு பெரும் பங்கு இருக்குது. தருமபுரியை சேர்ந்த சுந்தரமூர்த்தி என்கின்ற எஸ்எம்முக்கு பெரும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நூலின் வழியாக நான் வெளியிட்டதுக்கு பிறகு தான் நீங்கள் இப்போ அதை ஒத்துக்கிறீங்க. அதையும் கூட உங்களுடைய கட்சியோ அல்லது சுந்தரமூர்த்தியோ ஒத்துக்கல. விவேக் அப்படிங்கிற மதுரையை சேர்ந்த தோழர் தான் இந்த நூல் எழுதியிருக்காரு. நாளைக்கு இதில் ஏதாவது சிக்கல் வரும்போது சுந்தரமூர்த்தி என்னுடைய அனுமதி பெறாமலேயே இவர் இந்த நூல் எழுதி வெளியிட்டார்னு சொல்லி ஜகா வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவங்களுடைய கட்சியில் நாளைக்கு வேலை பொறுப்பாளர்கள் வரும்போது அவங்களும் இது விவேகனுடைய தனிப்பட்ட கருத்து, அவர் எங்களை கலந்து பேசலை, எங்களுடைய தலைமையோட கூடி முடிவெடுக்கலை, இது அவருடைய தனிப்பட்ட பொறுப்புன்னு கழட்டி விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீரப்பன் கொல்லப்பட்டு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த காலகட்டத்தில் அவர் கொல்லப்படுகின்ற அந்த காலகட்டங்களில் மிக நெருக்கமான செயல்பாட்டில் இருந்த மாவோயிஸ்ட் கட்சி அப்படிங்கிற இந்த இயக்கம் இவ்வளவு நாள் வரை அது அமைதி காத்துட்டு நான் ஒரு நூல் எழுதி வெளியிட்டதுக்கு பிறகு அதற்கு மறுப்பாக ஒரு நூல் எழுதி வெளியிட்டு அதிலும் மேலோட்டமாக ரெண்டே வார்த்தைகளில் வீரப்பன் குழுவோடு சில தொடர்புகள் வந்தது, சந்திப்பு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கீங்க. இதுதான் உங்கள் மேலே இருக்கிற மிகப்பெரிய சந்தேகமே. அந்த தொடர்பு எப்படி நடந்தது, எப்படி ஆரம்பிச்சது, எப்படி முடிஞ்சது அப்படிங்கிறது ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் ஜனநாயக சக்தி, மக்களுக்காக போராடுவீங்கிற உண்மைத்தன்மை வெளியில் தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்களும் ஒரு தலைமறை இயக்கம், ஒரு தீவிரவாத இயக்கம், ஒரு சமூக விரோத இயக்கம்ங்கிற பார்வை தான் மக்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கு. அந்த குற்றச்சாட்டை நான் பலமாக முன்வைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் தெளிவாக பேசாத வரைக்கும் உங்கள் மேல் இருக்கிற சந்தேகங்கள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த விவகாரத்தில் முழு பங்காற்றிய வேடியப்பனை பற்றி கூட நீங்கள் இதில் ஒரு நல்ல வார்த்தையை சொல்லாமல் அவரும் துரோகத்துக்கு துணை போயிட்டார்னு சொல்லியிருக்கீங்க. அவர் துரோகத்துக்கு துணை போயிட்டார்னு சொல்லக்கூடியது எந்த வகையில்? உங்களை வீரப்பனோடு கூட்டி போய் அறிமுகப்படுத்தினா அதுதான் துரோகம்னு சொல்கிறீங்களா?
அல்லது புலவர் கலியபெருமானுடைய வழிகாட்டுதலின் பேரில் வீரப்பனை சந்திப்பதற்கு ரெண்டு முறை உங்களை கூட்டிகிட்டு போய் தும்கல் காட்டில் அவர் இறந்த இடத்தை காட்டிட்டு உங்களை அவங்களோட சேர்த்து விட்டு வந்தார், அதை துரோகம்னு சொல்கிறீங்களா? அல்லது இந்த உண்மையை நீங்கள் எல்லாருமே மறைக்கும் போது அதை வெளிப்படையாக மக்கள் மத்தியில் சொல்லி வீரப்பன் குழுவுக்கும் மாவோயிஸ்ட் இயக்கத்துக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டது, அது என் மூலம் தான் ஏற்பட்டதுன்னு சொன்ன அந்த துரோகம்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிறதை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அப்படி நீங்கள் இதை தெளிவுபடுத்தலைன்னா அதை மீண்டும் மீண்டும் பல தளங்களில் பேசி தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு தோழர் வேடியப்பனுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதை பற்றி வேடியப்பனோடு நான் இன்னும் பேசலை. மீண்டும் பேசும் வாய்ப்பு கிடைச்சுன்னா பல தளங்களில் மாவோயிஸ்ட் இயக்கம் எப்படி வீரப்பனை சந்தித்தது, மாவோயிஸ்ட் அமைப்புக்கும் வீரப்பன் குழுவினருக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது அப்படிங்கிறதை பற்றி வேடியப்பன்கிட்ட தான் நம்ம கேட்கணும். இவ்வளவு தூரம் இந்த நூலை எழுதி வெளியிட்டிருக்கிற தோழர் விவேக் தங்களுக்கும் தங்களுடைய அமைப்புக்கும் எப்படி வீரப்பன் குழுவோடு தொடர்பு ஏற்பட்டது அப்படிங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்க முடியாது. அது ஒரு பெரிய வரலாற்று பின்னணியாக இருக்குது. அது வரலாற்றில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பகுதியாகவும் இருக்குது. அதுக்காக பாடுபட்டவங்க எல்லாரையுமே அந்த அமைப்பு நன்றி கடனோடு பார்த்து நினைவு கூற வேண்டிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை ஒரே வார்த்தையில் கடந்து போகிறதுங்கிறது ஏற்புடையதல்ல. அதை பற்றி தெளிவாக ஒரு அறிக்கை வெளியிடணும். அப்படி வெளியிட்டால்தான் இந்த மறுப்பு நூலுக்கான ஒரு அர்த்தமுள்ள காரணமாக இருந்திருக்கும். அப்படி எதையும் செய்யாமல் ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறதுலேருந்து இதிலிருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக சுந்தரமூர்த்தி இந்த நூலை வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கே தவிர இந்த நூல் எந்த விதத்திலும் யாருக்கும் பயன்படாது, எந்த வித ஆய்வுக்கும் அல்லது எந்த ஒரு உண்மையை சொல்லவும் இந்த நூல் பயன்படலை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இதை படித்து பார்த்தவங்களுக்கும் அதுதான் கருத்தாக இருக்குது அப்படிங்கிறதோட இந்த வீடியோவை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.